ஹாய் எவ்ரி ஒன், முருகரை பார்க்க போகலாமா? சாரீ கட்டி ரெடி ஆயாச்சு. லாஸ்ட் கந்த சஷ்டியில் வந்து நான் சின்னதாக ஒரு மிஸ் பண்ண ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா அந்த சாரீ கட்டிட்டு போகாது தான். அப்போ கொஞ்சம் டைம் வந்து கரெக்டாக செட் ஆகலை, அதனால கட்ட முடியல. வேறு ஏதாவது ஒரு ஸ்பெஷல் அக்கேஷனுக்கு கட்டிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அண்ட் ஃபைனலி வந்து முருகரோட பர்த்டே அன்றைக்கே வந்து சாரீ கட்டியாச்சு. அன்றைக்கி மார்னிங் வந்து வீட்டில் சாமி கும்பிட்டுருந்தேன். யூஸ்வலாக இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் டேனா வந்து ஈவினிங் தான் நான் சாமி கும்பிடுவேன். பட் இந்த வாட்டி விசாகம் டூ டேஸாக வர்றதுனால மார்னிங் கும்பிட்டா நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் சிம்பிளாக வந்து சாமி கும்பிட்டாச்சு. அண்ட் ஈவினிங் தான் கோவில் போயிருந்தேன். எப்பயுமே வந்து இந்த மாதிரி ஸ்பெஷல் டேஸில் வந்து சந்தன காப்பு, விபூதி அலங்காரம் இதெல்லாம் இருக்கும். இந்த வாட்டி வந்து முருகருக்கு வந்து பிங்க் கலரில் வந்து ஃபேஸ்க்கு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தார் பார்க்க. நல்லா திருப்தியாக சாமி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கோவிலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் வீட்டுக்கே கிளம்பியிருந்தேன். வீட்டுக்கு வந்து ஃபாஸ்டிங் முடிச்சுட்டு நல்ல ஒரு பாசிட்டிவான குட் டேவாக இருந்தது அன்றைக்கி.